அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. கேரட் தரும் ஐந்து நன்மைகளை பற்றி பார்ப்போம். வாரம் ஒரு முறையேனும் சாப்பிடுவது மிகவும் நல்லது. கேரட்டில் பொட்டாசியம், வைட்டமின் A, biotin, vitamin B six, vitamin K one போன்ற மினரல் மற்றும் வைட்டமின்கள் உள்ளது. அவை இரத்த அழுத்தத்தை குறைப்பதுடன் கண் பார்வையை கூர்மையாக்குகிறது. அது மட்டுமல்ல, உடலில் உள்ள எலும்புகளையும் உறுதியாக்குகிறது. கண்களை கவரும் ஆரஞ்சு நிறத்தில் காணப்படும் கேரட் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, வெறுமனையாக சாப்பிடுவதற்கு சிறந்தது. இது சுவைக்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்திலும் சிறந்தது. இது உடல் எடை குறைப்பு மற்றும் ஆரோக்கியமான கண் பார்வையை பெறுவது வரை எக்கச்சக்கமான சத்துக்களை நமக்கு வழங்குகிறது. கேரட்டில் potassium, vitamin A, biotin, vitamin B six, vitamin K one போன்ற மினரல் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. அவை இரத்த அழுத்தத்தை குறைத்தல், கண் பார்வையை கூர்மையாக்குதல், புரோட்டின் அதிகரித்தல், ஆற்றலை அதிகரித்தல், எலும்புகளை உறுதியாக்குதல் போன்ற பல நன்மைகள் கிடைக்கும். நூறு கிராம் சிவப்பு கேரட்டில் முப்பத்தெட்டு கிராம் கலோ முப்பத்தெட்டு கிராம் கிலோ கலோரி, ஆறு புள்ளி ஏழு கிராம் கார்போஹைட்ரேட் அனைத்தும் உள்ளது. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. ஆறு புள்ளி ஏழு கிராம் கார்போஹைட்ரேட், ஒரு கிராம் புரதம், ஜீரோ புள்ளி அஞ்சு கிராம் கொழுப்பு, அஞ்சு கிராம் நார்ச்சத்து, ஏழு மில்லிகிராம் வைட்டமின் சி, நானூற்றி ஐம்பத்தொரு மில்லிகிராம் வைட்டமின் A மற்றும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஆறு மில்லிகிராம் பீட்டா கரோட்டின் ஆகியவை கேரட்டில் உள்ளது. இரத்தத்தில் இருக்கும் கொழுப்பை குறைக்க உதவும். இதய பிரச்சனைகள் இரத்த கொழுப்பு அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடியது. கேரட்டை அதி அதிகமாக சாப்பிட்டால் இரத்த கொழுப்பு குறையும். இதனால் எளிமையான உடல் எடையை குறைக்கலாம். அதில் உள்ள இனிப்பு சுவை சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு நல்லது. ஏனென்றால் சர்க்கரை அளவை கேரட் கட்டுப்பாட்டில் வைக்க உதவும். அதிலுள்ள நார்ச்சத்து நன்மை அளிக்கக்கூடிய செல்களை உருவாக்குறது. கண்களுக்கு நல்லது. கேரட்டில் இருக்கும் வைட்டமின் A கண்களின் பார்வையை தெளிவாகி ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும். இந்த வைட்டமின் தவிர கண்களுக்கு கேரட் பல நன்மைகளை வழங்குகிறது. உடல் எடையை குறைக்கும். குறைவான கலோரிகளை இருப்பதால் டயட்டில் இருப்பவர்கள் கேரட்டை சாப்பிடுவது நல்லது. இது தேவையற்ற கொழுப்பை குறைக்கிறது. புற்றுநோய் பாதிப்பு குறைவு. புற்றுநோய் உருவாவதை ஆரம்பத்திலேயே அழிக்கும் வல்லமை கேரட்டில் இருப்பதால் தினமும் எடுத்துக்கொள்வது நல்லது. சருமம் பளபளப்பாக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல. This video sponsor by Buymote online e-shopping mobile app. This video sponsor by Buymote online e-shopping mobile app. This video sponsor by Buymote online e-shopping mobile app.
சருமம் பளபளக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல, உடல் அழகை பராமரிக்கவும் கேரட் உதவும். கேரட்டில் வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் ஆகிய இரண்டு ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளது. இவை உங்கள் சருமத்தை தேசத்திலிருந்து சேதத்திலிருந்து பாதுகாக்கும். தினமும் கேரட் ஜூஸ் குடித்து வந்தால் முகம் பளபளப்பாகும். கேரட்டில் நமது உடலுக்கு தேவையான பீட்டா கரோட்டின், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. மேலும் கேரட்டில் நார்ச்சத்து அதிக அளவில் நிறைந்துள்ளது. இது உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. இதில் இயற்கையாகவே கொழுப்பு மற்றும் கலோரிகள் போன்றவை நிறைந்துள்ளன. உடல் இழப்பு பயிற்சியில் இருப்பவர்கள் இதனை தாராளமாக உட்கொள்ளலாம். நீங்கள் உட்கொள்ளக்கூடிய அனைத்து உணவுகளிலும் கேரட் சேர்க்கலாம். நமது உடலில் நோய் தொற்றுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நமது நோய் எதிர்ப்பு அமைப்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். தற்போது சுற்றுச்சூழல் மற்றும் பல காரணங்களால் காரணங்கள் காரணமாகவே நோய் தொற்றுகள் அதிகமாக பரவி வருகின்றன. இவற்றை எதிர்த்து போராட போதுமான அளவு நோய் எதிர்ப்பாற்றல் வேண்டும். நீங்கள் உங்கள் உணவில் தினசரி கேரட்டை சேர்த்துக் கொள்வதன் மூலம் இந்த நோய் எதிர்ப்பாற்றலை பெற முடியும். கேரட்டில் வைட்டமின் சி மற்றும் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் தினசரி கேரட்டை எடுத்துக்கொள்ளலாம். கேரட்டில் உள்ள பண்புகள் கண் பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுகின்றன. கேரட் கண்களுக்கு மிகவும் சிறந்தது என்று ஆய்வுகள் கூறுகிறது. மங்கள மங்கலான பார்வை, பார்வை குறைபாடு போன்ற பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் தினசரி ஒரு கேரட்டை உட்கொள்வது சிறந்ததாக இருக்கும். மேலும் கேரட்டில் வைட்டமின் A அதிக அளவில் நிறைந்துள்ளது. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு வைட்டமின் A மற்றும் அவசியம், மிகவும் அவசியம். பல்வேறு கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்ய இந்த கேரட் உதவுகிறது. குறிப்பாக மா மாலைக்கண் பிரச்சனை உள்ளவர்கள், வயது முதிர்வு காரணமாக பார்வை குறைபாடு ஏற்படுபவர்கள் இதனை தொடர்ந்து உட்கொள்வதன் மூலம் சிறந்த பலனை பெற முடியும். கேரட்டில் இன்னும் பல பல ஆரோக்கியமான வைட்டமின்கள், ஆக்சிஜனேற்றங்கள் அனைத்தும் உள்ளது. இதனால் தினமும் ஒரு கேரட்டை நாம் உட்கொள்வதன் மூலம் பல பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடலாம். This video sponsored by Buymote Online e-shopping mobile app. This video sponsored by Buymote Online e-shopping mobile app. This video sponsored by Buymote Online e-shopping mobile app. நன்றி, வணக்கம்.